கருங்காலி சிலை முன்பு நிறம் மாறும் எலுமிச்சம்பழம்.
தப்பான முயற்சிக்கு வச்சிட்டிங்கன்னா அந்த பழம் வந்து அப்படியே ஆட்டம் கொடுக்கும். அந்த இடத்துல அந்த பழம் வந்து கருப்பாயிரும். ரெட் ஆயிடுச்சுன்னா முழு தப்பு அவன் மேலே தான். ஒரு கையும் ஒரு காலும் வராது போயிடும்.
முத்து அம்மா என்கின்ற திருநங்கை நிகழ்த்தும் ஆச்சரியங்கள். மர்மம். சாமி ஆடுவது, குறி சொல்வது போன்ற செயல்பாடுகளில் திருநங்கைகள் பல இடங்களில் ஈடுபட்டு வருவதை பார்க்க முடிகிறது. அவர்களில் ஒருவராகத்தான் சென்னை வியாசர்பாடி பகுதியில் முத்து அம்மா என்கின்ற ஒருவரும் பல ஆச்சரியமான மாந்திரீக பூஜைகளை செய்து வருவது பற்றி தகவல் கிடைத்தது. வியாசர்பாடி பகுதியில் சஞ்சய் நகர் 2வது தெருவில் குறி சொல்லி வரும் முத்து அம்மா மீது அங்காள பரமேஸ்வரியே வந்து பக்தர்களுக்கு நல்வினைகளை செய்வதாக கூறப்பட்டது. சிறிய குடில் போல உருவாக்கப்பட்ட இந்த இடத்தில் பூஜைக்குரிய பொருட்கள், சாமி படங்கள் போன்றவை காண கிடைக்கின்றன. தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எலுமிச்சம் பழத்தை கையில் கொடுத்து சில மந்திரங்களை உச்சரிக்கிறார். அந்த எலுமிச்சம் பழத்தை சாறு பிழிந்து சாப்பிட்டாலோ அல்லது வீட்டில் நடுப்பகுதியில் வைத்தாலோ பிரச்சனைகள் தீர்ந்து நன்மை கிடைக்கும் என்பதாக சொல்கிறார்கள்.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மக்களுங்க வருவாங்க என்னை தேடி. அவங்களுக்கு வந்து வாங்கிட்டு வர்றது வந்து இந்த கனிகள், 3 கனிகள் வாங்கிட்டு வருவாங்க. இதுக்கு பெயர் எலுமிச்சை பழம். இந்த பழத்தை வாங்கிட்டு வருவாங்க. இந்த பழத்தை என்னென்னத்துக்கு தேவைன்னு நான் ஒரு மந்திரிச்சு கொடுப்பேன். அம்மா வந்து மருளாடி வாக்கு கொடுப்பாங்க. இந்த பழத்துக்கு வந்து ஒன்று தண்ணியில் சாப்பிட சொல்லுவாங்க, ஜூஸ் போட்டு குடிக்க சொல்லுவாங்க. ஒன்று வந்து தலைகாணி கீழே வைக்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு தலையில் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்குக்கோசம் அந்த தலைமொட்டை அடியில் வைக்க சொல்லுவாங்க. ஒன்று வந்து வீட்டு வாசலில் வைக்க சொல்லுவாங்க. எல்லாம் வச்சுருந்தால் அவங்களுக்கு நல்லது நடக்கும். வெள்ளி செவ்வாய்க்கிழமை அமாவாசை பௌர்ணமி அந்தந்த நாளில் வந்து ஏவல், சூனியம், மந்திரம், தந்திரம் இதெல்லாம் எடுப்போம்.
இவரிடம் வந்து தனது பிரச்சனைகளை கூறி பூஜை செய்தால் அந்த பிரச்சனைகள் தீர்வதாக நம்புகிறார்கள். கடன் பிரச்சனை உள்ளிட்ட குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து விட்டதாகவும் சிலர் குறிப்பிடுகிறார்கள்.
எங்களுக்கு பல பிரச்சனை இருந்துச்சு. எங்கள் வீட்டு பிரச்சனை ரொம்ப இருந்துச்சு. அவங்கால வந்து நாங்கள் கேட்டோம். அவங்க இந்த பரிகாரம் செய்ய சொன்னாங்க. அவங்க கேட்ட எலுமிச்சை பழம் அது இதுன்னு வாங்கின்னு வந்து கொடுத்தோம். கடன் தொல்லை ரொம்ப இருந்துச்சு எங்களுக்கு. இப்போ கொஞ்சம் நார்மலாக எல்லாம் இருக்குது, கரெக்டாக இருக்குது எங்களுக்கு. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னுடைய பிரச்சனைக்காக நான் வந்திருக்கிறேன். என்னுடைய மகன் பிரச்சனைக்காக, என் சகோதரி பிரச்சனைக்காகவும். இப்போ போன வாரம் வந்ததுக்காக நல்ல மாதிரியாக கொஞ்சம் சந்தோஷமாக போயிருக்கிறோம் நாங்கள். இப்போ இந்த வாரம் திரும்பி வந்திருக்கிறோம். இவங்க நல்லது செய்கிறாங்கன்றதுக்காக நாங்கள் நம்பி வந்திருக்கிறோம். இப்போ நல்லது நடந்துனுக்குது எல்லாத்துக்கும். இப்போ நான் கேட்ட விஷயம் வந்து என்னுடைய சகோதரிக்காக கேட்டோம். அவங்களுக்கு உடம்பு நல்லா சரியாகணுன்றது. இப்போ அவங்களுக்கு பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இப்போ மீண்டும் வந்திருக்கிறாங்க, மீண்டும் ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. அந்த கோரிக்கை நல்லா ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க.
பல ஆண்டுகளாக குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த இடத்திற்கு வந்து இந்த முத்து அம்மா கூறியபடி மடிப்பிச்சை எடுத்ததாகவும் அதன் பிறகு குழந்தை பேறு கிடைத்ததாகவும் சொல்கிறார்கள்.
எனக்கு ரொம்ப வருஷமாக குழந்த இல்லாமல் இருந்தேன். நான் இந்த அம்மாட்ட வந்தேன். வந்து குழந்தைக்கோசம் வேண்டினேன். ரொம்ப 7 வருஷமாக குழந்த இல்லாமல் இருந்தேன். ரெண்டாவது பாப்பா அவங்கக்கிட்ட வந்து வேண்டி அவங்க எனக்கு நான் இதுமாரி நிற்க வைக்கிறேன், எனக்கு இந்த பரிகாரம்லாம் நல்லபடியாக செய்யுன்னு சொன்னாங்க. மொதல் வந்து அவங்கக்கிட்ட வந்து வேண்டினேன். வேண்டி பூவெலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், பழம்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அவங்கக்கிட்ட உக்காந்து அழுது நல்லபடியாக வேண்டினேன். வேண்டினோடனே அவங்க வந்து மடிப்பிச்சை எடுக்க சொன்னாங்க. மடிப்பிச்சை எடுத்தேன். மடிப்பிச்சை எடுத்து ரெண்டு மாதத்துலேயே குழந்த நின்றுச்சு. அவங்கக்கிட்ட வேண்டி மடிப்பிச்சை கேட்ட உடனே 2 மாதத்துல குழந்த நின்றுது.
உடல் ரீதியான நோய்கள் கூட இங்கு வந்து சரியானது என்கின்ற தகவல் வியக்க வைக்கிறது.
கிட்னி ப்ராப்ளம் எனக்கு ஒரு வருஷத்துக்கு பொறுத்து இப்போ தான் இந்த அம்மாண்ட வந்தேன். எனக்கு ஒரு சாங்கியம் பண்ணாங்க, பூசணிக்கெல்லாம் அறுத்து சாங்கியம் பண்ணாங்க. இப்போ எனக்கு உடம்பு பரவாயில்ல.
அம்மாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களிலும் வெள்ளி, செவ்வாய் போன்ற நாட்களிலும் முத்து அம்மா இந்த இடத்தில் பூஜை செய்து குறி சொல்வதாக சொல்லப்பட்டது. இங்கே கருங்கல்லால் செய்யப்பட்ட ஒரு அம்மன் சிலை காண கிடைக்கிறது. இதை கருங்காலி அம்மன் என்று முத்து அம்மா குறிப்பிடுகிறார். மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக கருதப்படும் இந்த சிலைக்கு முன்பாக எலுமிச்சம்பழத்தை வைத்தால் அது வந்தவரின் நோக்கத்திற்கு ஏற்ப நிறம் மாறும் என்று சொல்லப்பட்டது.
இந்த கருங்காலி அம்மனுக்கு வந்து இந்த பழத்தை வந்து மக்களுங்க தேடி வராங்க. அம்மா வந்து வாக்கு கொடுக்குறாங்க, அங்காள பரமேஸ்வரி வாக்கு கொடுக்குறாங்க. ஏம்மா அந்த அம்மாவால் முடியாதா, நீங்கள் அங்கே எடுத்துகிட்டு போய் பழம் வைங்கன்னு சொல்கிறாங்க மக்களுங்க கேட்குறாங்க அப்படின்னு. மூத்தவ அவ, பேய்க்கு பெரியவ அவ. அதனால் வந்து அங்காள பரமேஸ்வரி வந்து அவங்க வாக்கு மீறி வாக்கு கொடுத்து அந்த பழத்தை எடுத்துட்டுமே அங்கே வெய்யின்னு சொல்கிறாங்க. 7 நாளைக்குள்ளே அந்த பழம் எடுத்துன்னு போய் அந்த மக்களுங்க அங்கே வேண்டி அந்த இடத்துல வைக்கிறாங்க. சின்ன விஷயமா இருந்தால் அந்த 7 நாட்களில் அந்த பழம் வந்து அப்படியே சுழலும். எதனா தப்பான முயற்சிக்கு வச்சிட்டிங்கன்னா அந்த பழம் வந்து அப்படியே ஆட்டம் கொடுக்கும் அந்த இடத்துல. அந்த பழம் வந்து கருப்பாக ஆயிரும். கருப்பாக ஆயிரும்னா அவங்க வீட்டில் பிரச்சனை இருக்குது, சூனியம் இருக்குது, மந்திரம் இருக்குது, ஏவல் இருக்குது, அவங்க வீட்டில் பிரச்சனை இருக்கிறதுனால தான் தெரிஞ்சிடும் அந்த பழம். இது மூணாவது பழம் வந்து வீட்டு பிரச்சனை, கடன் பிரச்சனை, அதுக்கடுத்து வந்து இடம் பிரச்சனை, அண்ணன் தம்பிங்குள்ள பிரச்சனை, அந்த பிரச்சனைங்கள்லாம் நான் ஒன்று கூடணும், ஒன்று பிரச்சனை இல்லாத அந்த வீட்டில் நான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த பயத்தை வேண்டி அந்த இடத்துல வச்சுட்டு போகிறாங்க. அம்மா குழந்தை கொடுக்குறேன். அண்ணங்காரன் வந்து நம்மக்கிட்ட முறையிடுவான். மருளாடிக்கிட்ட வந்து இந்த அருள்வாக்கு குறி கேட்குறவங்க கிட்ட வந்து பழத்தை எடுத்துகிட்டு வந்து இந்தமாரி என் தம்பி வந்து அபகரிச்சிட்டான்னு சொல்லி இங்கே போய் சொல்லி என்ன வந்து கேட்பாங்க. கேட்டு அந்த பழத்தை வந்து தலையில் வச்சு, கையில் வச்சு, காலில் வச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அந்த இடத்துல வச்சுட்டு போயிடுவாங்க. அவர் மேலே தப்பே இல்லாத மாரி எடுத்து வந்து பழத்தை வச்சுருவாங்களாம். வச்சுட்டு போனோன்னா என்ன ஆயிடுது அவருக்கு? பழம் ரெட்டு கலரில் ஆயிரும். ரெட் ஆயிடுச்சுன்னா முழு தப்பும் அவன் மேலே தான். ஒரு கையும் ஒரு காலும் வராது போயிடும்.